Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடி தான் அப்படிம்பீங்க. இல்லை இல்லை, வாரம் ஒரு வீடியோன்னு போடணும் இல்லையா? ஏதாவது பேசுங்க சார், ஏதாவது பேசுங்க சார்னு அன்பாக கண்டிஷன் போட்டுட்டு இருந்தீங்க. ஆர்டர். எனிவேஸ், கிரிக்கெட் வேறு நிறைய போயிட்டு இருக்கு. ஐபிஎல் முடிஞ்சு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஆகுது இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும். ஸோ வீக்லி ஒரு வீடியோன்னு கண்டிப்பாக போடணும்னு அதுக்கேற்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து வெரி வெரி ஆக்டிவாக இருக்கிறது தமிழ் தலைவாஸ் தான். அவங்க டெய்லி ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டுருப்பாங்க. தினேஷ் கார்த்திக் ரிட்டையர்மெண்ட்டுக்கு thanks சொல்கிறதாகட்டும், ஒரு பர்த்டேக்கு ஆகட்டும், மதர்ஸ் டே ஆகட்டும், எனி திங் டெய்லி ஒரு இது ஃபேன்ஸோட எங்கேஜாகவே இருக்காங்க. ஆல்தோ கோச்செல்லாம் மாற்றிட்டாலும் இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரல. இப்போ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேறு ஹாட் ஸ்டாரில் காட்டுறாங்களா? ஸோ மேபி டுவெண்ட்டி நைன்த்துக்கு அப்புறம் towards the end of the tournament வரும்னு நினைக்கிறேன். பிகேஎல் லெவனை பற்றி பார்ப்போம். அது எப்படி இருந்தாலும் வந்து தான் ஆகணும், இந்த வருஷம் நடந்தானே ஆகணும். அண்ட் அது வரைக்கும் இதுவே எங்கேஜிங்காக இருக்கும். ஒலிம்பிக் வேறு இருக்குது அடுத்த மாதம் உங்களுக்கு, அதுவும் கவர் பண்ணுவோம் சில மேட்சஸ்லாம். எங்களுக்கு தேவையில்ல அவங்க ஆதரவு தான். தமிழ் தலைவாஸ் ரைட். இப்போ என்ன பேச போகிறேன்? தமிழ் தலைவாஸ் டக்குன்னு ஸ்டாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸ்டாட்ஸ் குரு நிறைய விஷயங்கள் கண்ணில் பட்டுது. சரி உங்களுக்கு சொல்ல, அவங்களே இன்னைக்கு ட்வீட்டில் போட்டிருக்காங்க எந்த ஜோடி உங்களுக்கு பிடிக்குதுன்னு. நரேந்தர் சாகரா இல்லை அஜிங்க்யா பவார் சாஹில் குலியா? நீங்களும் சொல்லுங்கள், யார் ரெண்டு பேரும் மேட்டில் இருந்தால் ரொம்ப எக்ஸைட் ஆகுறீங்கன்னு. ஏன்னா ஐயோப்பா இது இருக்காருப்பா, அது மாதிரி விராட் கோலி ரோஹித் சர்மா பேட்டிங் இருக்கும்போதும் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஃபீல் வருதுன்னு சொல்லுங்கள். Narender Sagar or Ajinkya Pawar and Sahil Gulia. Right. And டக்குன்னு ரெக்கார்டை பார்த்துருவோம். இந்த முடிஞ்சு போன ரெக்கார்டு நம்ம பிகேஎல் டென்னில் ஒம்பது வின்னு பதிமூணு லாஸ், ஒரு டை கூட இல்லை, ஐம்பத்தோரு பாயிண்ட்டு, நைன்த் ரேங்க் போனோம். குவாலிஃபை ஆகல, உங்களுக்கு தெரியும். கடைசி வரைக்கும் சான்ஸ் இருந்தது, but we missed it up messed it அப்னு தான் சொல்லணும். ப்ளஸ் தேர்ட்டி டூ டிஃப்ரென்ஸ் வேறாங்க, point difference plus thirty two, minus கூட இல்லை, நிறைய பேர் எல்லாம் மைனஸில் இருந்தது. வேற நீங்கள் பிகேஎல் நைன் செமிஃபைனல் விளையாடால அதில் பார்த்தீங்கன்னா பத்து வின்னு எட்டு லாஸு நாலு டை அறுபத்தாறு பாயிண்ட்டு, பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் என்னமோ அஞ்சு தான். இந்த வாட்டி இருபத்தேழு ரன் பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இருந்தும் நம்ம குவாலிஃபை ஆகலை. என்ன காட்டுதுன்னா டிஃபென்ஸ் வாஸ் வெரி குட், அதான் காட்டுது. டிஃபென்ஸ் இருந்தனால தான் உங்களுக்கு பாயிண்ட் டிஃபரன்ஸ், நெட் ரன் ரேட்லாம் கிரிக்கெட்டில் வருதுல்ல, அது மாதிரி. ரைடர் டின் பர்ஃபார்ம் மேல் பண்ண விடலையா, நீங்கள் கயிறை கட்டி வச்சுட்டு இழுத்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அது மாதிரி தான் அவங்க விளையாடவே உள்ள நரேந்திர நரேந்தர் ப அவரோட பர்ஃபார்மன்ஸ் போனதுனால தான் மெயின். பேட்ஸ்மேன் எடுத்தால் தானே பவுலர் கண்டெயின் பண்ண முடியும். டுவெண்ட்டி த்ரீ ஆல் அவுட்னா என்ன பண்ண முடியும் பவுலர்? அது மாதிரி தான் பிகேஎல் டென்னில் பாருங்களேன், நரேந்தர் ஒன் நைன்ட்டி ஃபைவ் இருபத்தோரு மேட்ச் விளையாண்டாரு. அண்ட் சாகர் சிக்ஸ்டி செவன் பதினெட்டு மேட்ச். இவங்க ரெண்டு ரைட் கார்னர், அவர் ரெண்டு பேருக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட். அதே மாதிரி அஜிங்க்யா பவார் நூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட் இருபத்தோரு மேட்ச், சாஹில் குலியா அறுபத்தொம்பது பாயிண்ட் இருபத்தி ரெண்டு மேட்ச், லெஃப்ட் கார்னர் அவர் சாஹில் குலியா. இவங்க ரெண்டு பேரும் இரநூத்தி ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு பேருமே நீங்கள் இந்த பிகேஎல் டென்னை பார்த்தீங்கன்னா அந்த இந்த நாலு பேர் சேர்ந்த ஜோடி மொத்தமே நானூற்றி அறுபத்தி நாலு பாயிண்ட் தான் இவங்க நாலு பேர். அப்படியே ஒரு வருஷம் பின்னாடி போங்க, பிகேஎல் நைன் செமிஃபைனல் விளையாண்டதுக்கு நரேந்தர் இரநூத்தி நாற்பத்தொம்பது பாயிண்ட்டு, சாகர் இவ்வளோக்கு கம்மி ஐம்பத்தி மூணு பாயிண்ட் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முந்நூற்றி ரெண்டு பாயிண்ட், பதினேழு மேட்ச் தான் விளையாண்டார், இன்ஜுரி ஆச்சு உங்களுக்கு தெரியும். அஜிங்க்யா பவார் தான் அப்புறம் லீட் பண்ணார். அதே மாதிரி அஜிங்க்யா பவார் பார்த்தீங்கன்னா பிகேஎல் நைனில் நூற்றி நாற்பத்தோரு பாயிண்ட்டு. அதே மாதிரி சாஹில் குலியா ஐம்பத்தேழு பாயிண்ட்டு இருபத்தி மூணு மேட்ச்சில். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு. பிகேஎல் நைனில் மட்டும் இந்த ஜோடி நாலு பேர் சேர்ந்து ஐநூறு பாயிண்ட் எடுத்தாங்க. இங்கே வந்து நான் இந்த சீசன் நானூற்றி அறுபத்தி நாலு, முப்பத்தாறு பாயிண்ட் ஸ்ட்ரேட்டாகவே போயிடுச்சு. அது இல்லாமல் தேர்ட்டி டூ ப்ளஸ்ல இருக்கும் வேறு, அப்போனா ப்ளஸ் சிக்ஸ்டி எயிட் இருந்திருக்கணும். எனிவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சாகரன் சாஹில் குலியா பர்ஃபார்மன்ஸ் எலிவேட் ஆச்சு.
PKL நைனில் ஐம்பத்தி மூணு இருந்த சாகர் அறுபத்தி ஏழுக்கு போயிட்டார். இவ்வளோ ஒரு மேட்ச் தான் எக்ஸ்ட்ரா விளையாண்டார். அதே மாதிரி நீங்கள் சாஹில் குலியா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பாயிண்டில் இருந்தார் PKL நைனில். இந்த வாட்டி அறுபத்தொம்போது, இவ்வளோக்கு ஒரு மேட்ச் கம்மியாக விளையாடிருக்காரு. ஸோ சி the stats, புள்ளி விவரம் ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இப்போ ஆப்ஷனுக்கு போகும்போதோ ரீட்டனோ ரிலீஸ் லிஸ்ட்டோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க டிசைட் பண்ணணும். ஸோ சும்மா குற்றமாக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இன்னும் கோச் வேறு அனௌன்ஸ் பண்ணல, அவரோட டெசிஷனும் இருக்குது. இல்லை பார்ப்போம் யார் ரிட்டர்ன் பண்ண ரிலீஸ் பண்ணீங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த நாலு பேர் ரிட்டர்ன் பண்ணணுமா, இல்லை நாலு பேர் யாராவது ரிலீஸ் பண்ணணுமா, இல்லை என்ன பண்ணணும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நரேந்திர கண்டோலா ஐம்பத்தி நாலு பாயிண்ட் ரெடியூஸ் ஆயிடுச்சு. அஜிங்கிய பவார் தூரம் ஒம்பது பாயிண்ட் ரெடியூஸ் ஆயிடுச்சு, அறுபத்தி மூணு பாயிண்ட் போயிடுச்சு நைன் அண்ட் டென்னுக்கு. இவ்வளோக்கும் நைனில் வந்து மச் அவைட்டட் பவன் ஷராவத் இன்ஜூர் ஆனார். அவர் எல்லாமே டீமை கொண்டு வந்தாங்கன்னா கோச் அண்ட் அசிஸ்டன்ட் கோச் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொன்னோம். அதே சமயத்தில் நீங்கள் குவாலிஃபை ஆகலைன்னா when you are ready to take appreciation, கிரிட்டிசிசமும் எடுத்துக்கணும். வெறும் எப்போ பார்த்தாலும் கை தட்டிகிட்டே இருக்க முடியாது. தப்புனா தப்புன்னு சொல்லணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நீங்களே பார்த்தீங்க, நிறையா மேட்ச்சில் சென்னையில் நாலு மேட்ச் தோற்று ஒன் மேட்ச் ஒன்று கூட ஜெயிக்கல. ஸோ இந்த மாதிரி அபத்தம் பண்ணி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விளையாட வச்சா ஒரு புது அத்தியாயம் துவங்கட்டும். PKL eleven பார்க்கலாம் எந்த அளவுக்கு எப்படி போகுது என்னன்னு. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், வாழ்த்து சொல்லுவோம் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கு. ரைட், இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்டேட் பண்ண கிவ் your valuable comment. கிரிக்கெட்டை பற்றி நிறைய போட்டிருக்கேன், எனக்காக போய் பாருங்கள். கருடன் ஒரு படம் பார்த்தேன், சூரி, அதுவும் இதே வீடியோ சேனலில் இருக்குது, ரிவ்யூ போட்டிருக்கேன். அதையும் போய் எனக்கு நான் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு லைக்கு ஒரு கமெண்ட்டு, அவ்வளோதான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், பொறுமையாக நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.